எங்கள் நம்பிக்கை பிரகாரம் அவர் மக்காவில் தான் அந்த இறக்கப்பட்ட இடம் தான். அதனால தான் அந்த இடம் புனிதமாகுது.
இப்போ உங்க நம்பிக்கைப்படி ஆதாம் பிறந்ததே மக்கால தானா?
பிறந்ததில்லை, படைக்கப்பட்டவர் தானே அவர்.
ஓகே.
இறைவனால் டைரெக்டாக படைச்சி வந்து இறக்கப்படுறார்.
சரி, சரி. சரி.
இறக்கப்பட்ட இடம் வந்து மக்கா தான்.
சரி.
மக்கான்னு எதை வச்சு சொல்கிறோம்னு கேட்டால், ஆமாம் ஆமாம், எதை வச்சு நம்ம சொல்கிறோம்னா குரான்லேருந்து.
அப்ப சவுதி அரேபியா தான். இப்போ உள்ள சவுதி அரேபியா. சரி.
வரலாறுகள் வேறு மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க.
ம்.
எங்கள் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் குரானில் என்ன இருக்குன்னு கேட்டால், உலகத்திலேயே ஒரு இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஆலயம் காபா ஆலயம்தான்.
ம். ம். ம்.
முத முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயம்னு இருக்குது.
ம்.
அப்போ முத முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயம்னா முதல் மனிதர் தான் கட்டியிருக்கணும்.
சரி.
இறைவனை வணங்குறதுக்கு ஒரு ஆலயம் எழுப்புறதா முதல் மனிதர்லேருந்து தான் கட்டியிருக்கணும். அதன் அடிப்படையில் என்ன செய்கிறோன்னா, ஆதாம் என்பவர் தான் அவர் இறைவனை வழிபடுவதற்காக வேண்டி அவர் ஒரு குடிசையை தான் இருந்தால் அவருடைய சக்தி உட்பட்டு இந்த மாதிரி மெத்தடில் இருக்காது. அவர் இறைவனை வணங்குவதற்காக ஒரு ஆலயத்தை என்ன செய்கிறார், எழுப்பினார். அதுக்கு பேர் தான் காபாங்கிறது.